வந்திருக்கு இல்லையா? அதுல வந்து வாக்கு கேட்க வந்திருக்கோம்னு நினைக்கிறீங்களா? வாக்கு கேட்க வரவங்க இப்படியாமா கேக்குறாங்க? இந்த காலத்துல எல்லாரும் எப்படி கேக்குறாங்க? இரவு நேரத்துல கதவை தட்டி காசு கொடுத்து இந்தா ஒரு தலைக்கு 1000 ரூபாய் 5000 ரூபாய் ஓட்ட போடு அப்படின்னு தானே உங்களை மிரட்டிட்டு போறாங்க இல்லையா? பணிவா நாங்க என்னென்ன பண்ண போறோம்ன்றது சொல்லி யாராவது கேக்குறாங்களா? அப்ப எங்களை பார்த்தா எப்படிமா இருக்கு? மற்ற அரசியல் கட்சிகளை போல இருக்கா? இல்ல, நாங்க வந்து ஒரு வேறுபட்ச அரசியல் இயக்கம், மக்களுக்காக போராடணும், மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க மத்த அரசியல்வாதிகளை போல நினைக்காதீங்க. இவங்க எவ்வளவு காசு கொடுப்பாங்க, காசு கொடுத்தா ஓட்டு போடலான்றதை மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க.
மைக் இருக்கும். ரெட்டலைக்கும் மைக்குக்கும் பல தடவை போட்டிருப்போம்.
ஏன்னா நாங்க அவங்கள போல கிடையாது. காசு கொடுத்துட்டு போறவங்க நல்லது செய்ய மாட்டாங்கம்மா.
இந்த தடவை நீங்கள் மாற்றி போடுங்க. ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளை, சின்ன பிள்ளை சட்டசபைக்கு போச்சுன்னா உங்கள் பிரச்சனைகளை பேசும்.
அவங்க போய் எப்படி கொள்ளடிக்கலாம், 5000 ரூபாய் கொடுத்தா 500 கோடி எப்படி கொள்ளடிக்கலாம், 50 கோடி எப்படி கொள்ளடிக்கலாம் தானே பாப்பாங்க.
சரியா அம்மா? ஓட்டு பெட்டி இருக்குல்லம்மா, ஐயா வாங்க.
ஒரு கடன் கொடுக்குறீங்க பக்கத்து வீட்டுல, அந்த கடன் எப்ப திரும்ப வரும் தானே யோசிக்கிறோம்.
ஓட்டு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கோம்மா. மேலே உதயசூரியன் இருக்கும், அதுக்கு கீழே இந்த மைக் சின்னம் இருக்கும்.
அதே போல காசு கொடுக்குறவங்க காசு எப்படி எடுக்கலாம் தானே யோசிப்பாங்க, காலை எப்படி வாரலாம் தானே
சரியா? பார்த்து போடுங்க.
சீமான் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
யோசிப்பாங்க, நலத்திட்டங்கள் எப்படி செய்வாங்க.
மைக் சின்னத்துல போடுங்க.
இந்த செய்றீங்க 100 நாள் வேலைன்னு சொல்லிட்டு செய்றீங்க, மாசம் 1000 ரூபாய் 1200 ரூபாய் வருதா?
ஓட்டு பெட்டியில ரெண்டாவது சரியா?
அது போதுமாமா?
ஒரு பெண்களோட கஷ்டம் பெண்ணுக்கு தான் தெரியும்.
அது போதுமா? எத்தனை காலத்துக்கு இதை மட்டுமே நம்ம நம்பி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறது சொல்லுங்க?
அதுக்கு தான் பெண்ணை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். அதனால அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. மைக் சின்னத்துல போடுங்க.
நமக்குன்னு ஒரு தொழில் இருந்தா, நமக்குன்னு ஒரு கை தொழில் இருக்கு, நமக்குன்னு ஒரு சுய தொழில் இருக்கு. ஒரு நாளைக்கு 30 ரூபாமா, ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய்னா ஒரு நாளைக்கு 30 ரூபாய்.
மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில நிறைய தடவை ரெட்டலைக்கு போட்டிருப்பீங்க, சூரியனுக்கு போட்டிருப்பீங்க.
இதுதான் வேணுமா நமக்கு?
ஒரு தடவை இதான் சீமான், சீமானோட சின்னம், சீமானோட சின்னம்.
இதை விட நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்த கூடாதா? அதுக்கு நமக்கு ஆசை இல்லையா?
சின்ன பிள்ளைகள்லாம் வர்றாங்க களத்துக்கு.
இல்ல நமக்கு நலத்திட்டங்கள் கிடைச்சா நம்ம வேணாம்னு சொல்ல போறோம்.
பாருங்க, சின்ன பிள்ளை டாக்டருக்கு படிச்ச பொண்ணு, அதுக்கு நீங்க ஓட்டு.
இந்த ஏரி வேலையை தவிர்த்து ஒரு நல்ல வேலை நாங்க கொடுக்குறோம் சுய உதவி குழு மூலியமா.
பெண்களோட கஷ்டம் பெண்ணுக்கு தான் புரியும். அதனால பெண்ணை நாங்க கட்சி தான்
ஆமா
நம்ம பெண்கள் செய்யக்கூடிய
வேட்பாளர் நிறுத்தியிருக்கு.
ஆமா
வேலைகளை, வீட்டுல இருந்தே
மீதி கட்சியில ஆம்பளைங்கெல்லாம் நிறுத்தியிருக்கிறாங்க.
ஆமா.
செய்யக்கூடிய வேலைகள் கொடுத்தா நம்ம
அதனால
பெண்கள் தான் ஓட்டு போடணும்.
வேணாம்னு சொல்லுவோமா?
உங்க பேத்தி வந்து ஓட்டு கேட்குது,
ஆனா அதை அவங்க செய்ய மாட்டாங்க.
ஆமா
ஏன்னா
பேத்திக்கு போடுங்க.
போடுறீங்களா?
செஞ்சா என்ன பண்ணுவோம், நம்மகிட்ட காசு வந்துரும், நமக்கு அறிவு வந்துரும், நம்ம
போடுங்க போடுங்க போடுங்க.
உங்க பேத்தி.
சிந்திக்க ஆரம்பிச்சிரும். அதனாலயே நம்மளை இப்படியே தான் வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்க சூழ்ச்சி இதுதான். மாசம் 500 ரூபாய் ஏரி வேலையால மாசம் 1200 ரூபாய், இதுலயே நம்ம வாழ்க்கையை முடிச்சிருவாங்க. இலவசம், மானியம், சலுகை இதெல்லாம் தானே நம்ம கொடுக்குறாங்க. ரேஷன் கடையில தானே போய் இப்பயும் நம்ம நிக்கிறோம்.
இதை மாற்றி போடுங்க. ஒரு தடவை எத்தனை தடவை சூரியனுக்கு ரெட்டலைக்கெல்லாம் போட்டிருக்கீங்க.
பொங்கலானா கரும்பு வாங்க ரேஷன் கடையில தானே போய் நிக்கிறோம். ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கம்மா, இதுல நான் வந்து மன நிறைவா இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த தடவை மாற்றி போடுங்க. உங்களுக்கு என்ன மாற்றம் வந்துச்சு வாழ்க்கையில?
இந்த நலத்திட்டம் வந்து ஐயா ஸ்டாலின் கொண்டு வந்தாரு, இதனால நான் மன நிறைவா இருக்கேன், இதனாலதான் என் வாழ்க்கை செழிப்பா இருக்குன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கம்மா.
உங்க பேர பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா சீமான் அதிகாரத்துக்கு வந்தா நிச்சயமா நல்லா இருக்கும். மைக் சின்னத்துக்கு ஒரு தடவை வாங்க.
ஏன்னா நான் மட்டுமே பேசிட்டு இருக்க கூடாது இல்லையா? உங்ககிட்டயும் வாய்ப்பு கொடுக்குறேன். நான் கீழே இறங்கி வரேன், யோசிச்சு வைங்க. ஏதாவது ஒரே ஒரு விஷயத்துக்காக நான் உதயசூரியனுக்கு ஓட்டு போட போறேன்னு சொன்னீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த சிந்திச்சு வைங்க. நான் நேர்ல வந்தோடனே என்கிட்ட சொல்றீங்களா? நிஜமாதாம்மா கேக்குறேன், விளையாட்டு கேட்கல. என்கிட்ட சொல்லுங்க, அப்பதானே தெரிஞ்சுக்க முடியும் அவர் என்ன நல்லது பண்ணாருன்னு. என் கண்ணுக்கு அவர் நல்லது பண்ற மாதிரி தெரியலையே. கள்ளக்குறிச்சியில 60 தாலி அறுத்திருக்காருமா. விஷச்சாராயம் குடிச்சு 60 பேர் செத்து போயிருக்காங்க. 60 பேருக்கு பொண்டாட்டி புள்ளைன்னு இருக்குமா இல்லையா?
பயப்படாம போய் உதயசூரியனுக்கு கீழே தான் அந்த மைக் இருக்கும்.
எத்தனை பேர் வந்து அனாதை ஆக்கியிருக்காங்க, எத்தனை பேர் தாலி அறுத்திருக்காங்க.
மைக்கில் உங்க கையை வச்சு இப்படி அழுத்திடுங்க.
சாராய வியாபாரி அவரு.
எத்தனை தடவை ஆயா நீங்கள்லாம் நிறைய 10 தடவை ஓட்டு போட்டிருப்பீங்க. எத்தனை தடவை ஒரு ரெட்டலைக்கு போட்டீங்க, எத்தனை தடவை உதயசூரியனுக்கு போட்டீங்க. இப்போ எங்க புதுசாக வர்றான் சீமான், உங்களுக்கான எல்லா நல்லதையும் நாங்கள் செஞ்சு தருவோம்.
நீங்க இப்பதான் புதுசா வர்றீங்க. இந்த மைக்கெல்லாம் போடணும்.
மைக்கில் போட்டு விடுங்கம்மா.
ஒரு பெண்ணுக்கு தான் பெண்ணோட கஷ்டம் புரியும் சொல்றேன். அதுக்காக தான் பெண்ணை வேட்பாளர் வேட்பாளர் இருக்கிறார் சீமான்.
இப்போ முக்கியமாமா சீமான் அண்ணன் மட்டும்தான் மொத்தம் 40 தொகுதியில 20 தொகுதி பெண்களை நிறுத்துறாரு.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததில்ல, 40க்கு 20 பெண்கள்.
பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது சீமான் மட்டும்தான்.
நீங்க எந்த கட்சியுமே பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்காது. 1000 ரூபாய் கொடுப்பாங்க, அதிகாரம் கொடுக்க மாட்டாங்க. அதிகாரத்தை பங்கு கொடுத்தது சீமான்.
பெண்களுக்கு இப்ப தமிழ்
தலைமுறையினருக்காக வாழ்க்கை கிடைக்காம தவிக்க போறோம். ஒரே ஒரு வாய்ப்பு
ஆம்பளைங்க நிறுத்துறாங்க, பொம்பளைங்க எடுத்துடுறாங்க பஸ்ல.
அதேதான். அதான் ஐயா ஆத்தா கரெக்டா புரிஞ்சுக்கிச்சு.
நாங்க எத்தனை தரம் எங்களால் படுத்து வந்துட்டோம்.
ஆம்பளைங்களா நிறுத்துறானுங்க.
ஏன்னா பொம்பளை காசு இல்லைன்னா அடிச்சு முடுறாங்க, நிறுத்த மாட்டாங்க.
சும்மா பேருக்கு அறிவிச்சுட்டு செயல்படுத்துறது கிடையாது.
அதான் சொல்றேன்.
1000 ரூபாய் நாங்க அது கூட எனக்கு வரே இல்லை.
அதான் கொடுக்க மாட்டாங்க.
அதுவும் கிடையாது.
கிடையாது எனக்கு.
அம்மா நாங்க வந்தா உங்களுக்கான அனைத்தையும் செஞ்சு தருவோம். என் தங்கச்சி வந்து படிச்ச பொண்ணு, உங்க ஊர் பொண்ணு, முக்கியமா விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி பொண்ணு.
ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். உங்க வீட்டுல பேரன் பேத்தி இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, கை குழந்தை இருக்கு, இங்க கூட ஒரு பிள்ளை இருக்கு.
பெண்களை நம்பிதான் பெண்களை நிறுத்தியிருக்காரு எங்க அண்ணன் சீமான்.
ஒரு பெண்ணுக்கு நீங்க பெண்கள் ஆதரவு கொடுக்கணும்.
எல்லா பெண்களுக்கும் புரிய வைங்க.
உங்க கஷ்டம் அவங்களுக்கு புரியும்.
சரியாம்மா? ஐயா அம்மா நன்றிம்மா, நன்றிம்மா. ஐயா மைக் சின்ன ஐயா, மைக்
மைக் சின்னத்துல போடுங்க, மறந்துடாதீங்க.
ரெண்டாவது பெட்டியில தான் போவோம். ஏன்னா அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையை தர போறவங்க நாங்க தான்.
யாரு என்னையா? ஆ ஆயிடுச்சு ஆயிடுச்சு. தங்கச்சி பேசுறதுனால வேண்டாம் வேண்டாம் தங்கச்சி. ஐயா வந்து.
அம்மா, முதல் பெட்டியில வரிசை எண் 2 அழுத்துங்க. உங்களுடைய மகள் படித்தவர், ஆனா வந்து மருத்துவ பணி செய்வதை விட இப்ப மக்களுக்கு செய்கிற சேவை தான் முக்கியம்னு வந்து நிக்கிறாங்க. எவ்வளவு தெளிவா பேசுறாங்க. இரட்டை இலை இல்ல, காலங்காலமா போட்டீங்க. எம்ஜிஆர் அம்மையார் இருந்த காலம் வந்து இருந்தது இல்லைன்னு சொல்ல, மக்களுக்காக பெண்களுக்காக நின்னாங்க. ஆனா இன்னைக்கு இல்ல, ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதுக்காக தான் அண்ணன் சீமான் வந்திருக்காரு. உங்களுக்கு இன்னைக்கு அண்ணன் சீமான் பேச்ச கேளுங்க, ஒவ்வொருத்தரும் கேட்பீங்க. உண்மையிலுமே உழைக்கின்ற மக்களுக்காக பேசுறவர் அவர்தான். இன்னைக்கு வீட்டுக்கு 5 10 1000 2000 கொடுக்குறாங்க பாத்தீங்களா? வீட்டுக்கு ஒரு அரசு வேலை கொடுப்பாங்களான்னு கேளுங்க, கொடுக்க மாட்டாங்க. உங்களுடைய குழந்தைக்கு அரசு வேலை கொடுத்தானே அது நிம்மதியா இருக்க முடியும். அதனால இப்ப போயிட்டு வரேங்கம்மா, கண்டிப்பா நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். உங்களுடைய.
அம்மா ரெண்டாவது இடத்துல, முதல் பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கோம். சரிங்களா? இந்த ஊரு பாப்பா தான் நான் ரெண்டாவது வரிசையில இருக்கோம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவேன். இந்த ஊருக்காரங்களை தேர்ந்தெடுங்கம்மா. கண்ணுக்கு தெரியாதவங்களுக்கு வாக்கு போட்டுட்டு யாருக்கு வாக்கு போட்டோம் அவங்க வருவாங்களான்னு நம்ம கவலைப்படக்கூடாது. கூப்பிட்ட குரலுக்கு வருவோம். இப்ப எப்படி நான் வந்து உங்க முன்னாடி நிக்கிறேன்?